Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு வல்லமையான வாக்குத்தத்த வசனத்தை மையமாக கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி மூணு ஆறை மையமாக கொண்டு நாம் ஜெபிக்க போறோங்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோங்க. இந்த வாக்குத்தத்த வசனம் ஆண்டவருடைய நன்மையும் கிருபையும் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத தான் சொல்லுதுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மையையும் கிருபையையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்க முடியும் என்று இந்த வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. அவருடைய வீட்டிலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லுகிறது. உங்க கடந்த காலத்தை பிசாசு எவ்வளவுதான் நாசப்படுத்தி இருந்தாலும், எவ்வளவு மோசமான காரியங்கள் நடந்திருந்தாலும், எவ்வளவு நஷ்டங்களும் போராட்டங்களையும் வியாதிகளையும் தடைகளையும் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளையும் நீங்கள் சந்தித்திருந்தாலும், கிறிஸ்துவின் இரத்தம், கிறிஸ்துவின் இரக்கம், கிறிஸ்துவின் சமாதானம் உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. அவருடைய கிருபை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய நாளை திறந்து கொடுத்து அந்த புதிய நாளுக்கான சகல ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறது. உங்களுடைய எதிர்காலம் அது சாபத்தால் கட்டப்படல, அதுல வியாதிகளோ பலவீனங்களோ போராட்டங்களோ கிடையாது. பொருளாதார தடைகளோ திருமண தடைகளோ வேலையில தடைகளோ உயர்வுல தடைகளோ இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்டவருடைய நன்மை மற்றும் கிருபையினால் மட்டுமே உங்களுடைய ஒவ்வொரு நாளும் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாள் காலையில எழுகிற போது இந்த வசனத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவரே, இந்த நாள் என்னுடைய ஜீவனுள்ள நாள் அப்படின்னு சொல்லுங்க. என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். அந்த வார்த்தையின்படியே இன்றைக்கும் என்னை உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடருகிறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுகிறதையும் அந்த நாள் ஆசீர்வதிக்கப்படுகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களை எதிர்த்த எத்தனை பிசாசுகள் எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் உங்களை தொடர்ந்து வருவது பிரச்சனைகள் அல்ல. அதற்கு மாறாக உங்களை தொடர்ந்து வருவது அவருடைய நன்மையும் கிருபையும் மட்டுமே. அவருடைய நன்மையும் கிருபையும் அனுதினமும் உங்களை தொடருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்று நாம் ஜெபிக்கும் போது தேவனுடைய கிருபை உங்களை சுற்றி பாதுகாப்பு வேலியாக சூழ்ந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுக்கு எதிரான சாபங்கள் உடைக்கப்படுகிறது. உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வருங்காலத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆசீர்வாதங்களின் ஊற்றுக்களை திறந்து கொடுத்து உங்களை சகலவித ஆசீர்வாதங்களினாலும் கிருபைகளினாலும் நிரப்பி நடத்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திருங்க, ஆல் கொடுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நாம் இந்த பவர்ஃபுல்லான ஜெபத்தை நாம் ஏறெடுக்க போகிறோம். என்னோடு கூட, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு விசுவாசத்தோடு கூட இந்த ஜெபத்தை நீங்கள் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த ஜெபத்தை செய்கிற போது உங்கள் வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை இன்று எங்க வாழ்க்கையின் மேல் தீர்க்க தரிசனமாக நாங்கள் பேசுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உம்முடைய நன்மையும் உம்முடைய கிருபையும் தொடருகிறது. விசேஷமாய் இன்றைய தினத்தில் எங்கள் வாழ்க்கையில உங்களுடைய நன்மையும் உம்முடைய கிருபையும் தொடருகிறதை நாங்கள் பார்க்க போகிறோம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் இன்றைய தினத்தில் தொடருகிறது. அந்த நன்மைக்கும் கிருபைக்கும் விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள், அசுத்த ஆவிகளின் போராட்டங்கள், தடைகள், வியாதிகள், பலகீனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இந்த நாள் முன்னேற்றத்தின் நாள் என்று நான் சொல்லுகிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள் என்று சொல்லுகிறேன். இந்த நாள் கிருபையின் நாள் என்று சொல்லுகிறேன். இந்த நாள் நன்மையின் நாள் என்று நான் சொல்லுகிறேன். சங்கீதத்தின் புத்தகம் முப்பத்தி ஒன்னு பத்தொன்பதின் படி ஆண்டவரே, உமக்கு பயந்திருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக, உம்மை நம்பி இருக்கக்கூடிய உம்முடைய இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கக்கூடிய உம்முடைய நன்மைகள் எவ்வளவு பெரிதாயிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் மட்டுமல்ல ஆண்டவரே, இனி வருகிற நாட்கள்ல, எதிர்காலத்தின் ஒவ்வொரு நாட்கள்லையும் ஆண்டவரே நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கக்கூடியதான உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. பெரிய பெரிய நன்மைகள் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, பலத்த ஆசீர்வாதங்கள் வருகிறது என்று சொல்லுகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக நீங்க கண்டினியூஸ் பிளெஸ்ஸிங்னு நீங்க சொல்லி இருக்கீங்க. தொடர்ந்து கடந்து வருகிறதான இடைவிடாத ஆசீர்வாதங்களினால் அருமை பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அருமை பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளுகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய மறைந்திருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் ஆண்டவரே இப்பொழுது வெளிப்படுகிறது. ஆவி மண்டலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதான அருமை பிள்ளைகளுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறதான ஒவ்வொரு நாளுக்காகவும் ஆயத்தமாய் இருக்கக்கூடியதான அந்த ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த நன்மைகள் இப்பொழுது வெளிப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஆண்டவரே பெரிய நன்மைகள் அருமை பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அந்த நன்மைகளை தேவதூதர்கள் இப்பொழுது அருமை பிள்ளைகளின் மேல் வருஷிக்க பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அந்த நன்மைகள் அருமை பிள்ளைகளிடத்தில் கடந்து வருவதாக.
நாகூமின் புத்தகம் ஒன்று ஏழின் படி ஆண்டவரே கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளை நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். தாயின் கருவிலேயே நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அருமை பிள்ளைகளுக்கு இக்கட்டு நாள் என்பது கிடையாது. அப்படியே இக்கட்டு நாட்கள் வந்தாலும் கூட நீர் அரணான கோட்டையாய் இருந்து அருமை பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்துகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுக்கு உபத்திரவ நாட்கள் வந்தாலும் கூட ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளை தொடரப்போவது உம்முடைய நன்மை மட்டும்தான் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பயமோ சங்கடமோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ வியாதிகளோ பலகீனங்களோ அருமை பிள்ளைகளை பின்தொடர முடியாது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பரிபூரண நன்மையை, சுகத்தை, பலத்தை, ஆசீர்வாதத்தை அருமை பிள்ளைகளுக்கு நான் கட்டவிழ்கிறேன். தீத்துவின் புத்தகம் மூன்று ஐந்தின் படி ஆண்டவரே அப்பா நாங்கள் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் நீர் எங்களை ரட்சிக்கவில்லை ஆண்டவரே. நீங்க ரட்சித்த போதே பாவியாயிருந்த எங்களை ஆண்டவரே நீர் ரட்சித்தீர் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய புதிதாக்குதலினாலும் எங்களை நீங்க ரட்சித்தீங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாங்க எதையோ நன்மையானவைகளை செய்து ஆண்டவரே அதன் மூலமாய் ரட்சிப்பை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளாததை போல ஆண்டவரே அப்பா நாங்கள் நன்மையானவைகளை செய்து ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவது அல்ல, விசுவாசத்தின் மூலமாக எப்படி ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோமோ அதே போலவே ஆண்டவரே விசுவாசத்தின் மூலமாக எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற சகல தயவையும் சகல கிருபையையும் சகல நன்மையையும் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், எங்களுடைய சொந்த முயற்சியினால் அல்ல, உம்முடைய கிருபையினாலே நாங்கள் சகல ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் அறுபத்தி ஐந்து பதினொன்னின் படி ஆண்டவரே நீர் அருமை பிள்ளைகளுக்கு இந்த வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். அருமை பிள்ளைகளுடைய பாதைகள் ஆண்டவரே அப்பா நெய்யாய் பொழிகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அருமை பிள்ளைகளை நன்மையினால் நீர் கிரீடம் சூட்டுகிறீர் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய நாட்கள் ஆசீர்வாதம் சொரியக்கூடிய பாதைகளாக அது நிரம்பி இருக்கிறது. அது நெய் பொழிகிற பாதைகளைப் போல ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளுடைய பாதைகள் ஆசீர்வாதம் நிறைந்த பாதைகளாய் காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த வருடத்தின் கடைசி பகுதிக்குள் வந்திருக்கக்கூடிய அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே புதிய புதிய கிருபைகளினால், புதிய புதிய ஆசீர்வாதங்களினால் ஆண்டவரே அது நிரப்பப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். எபிரேயரின் புத்தகம் நான்கு பதினாறின் படி ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகள் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் உம்முடைய கிருபாசன தண்டையில் சேரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கிருபாசன தண்டையில் நெருங்குவார்களாக. தைரியத்துடன் அருமை பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சகல புதிய கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, குற்ற உணர்வையும் பாவத்தை குறித்ததான அந்த குற்ற உணர்வுகளையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, மனம் திரும்புதலுக்கேற்ற மனஸ்தாபம் மட்டுமே அருமை பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னெண்டு பதிமூன்றின் படி நீதிமான் பனையை போல் செழிப்பான் என்று சொல்லி இருக்கிறீரே. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் பனையை போல் செழிக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. பதிமூன்றாம் வசனத்தின்படி கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள், அவருடைய பிரகாரங்களில் செழித்திருக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வீட்டிலே நாட்டப்பட்டு ஆண்டவரே அருமை பிள்ளைகள் ஒரு வேரூன்றிய மரத்தை போல, கேதுரு மரத்தை போல வலிமையானதாக நிற்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அசைக்கப்படுவதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த சூழ்நிலைகளினாலும் எந்த போராட்டங்களினாலும் அசைக்கப்படுவதில்லை. அதற்கு மாறாக போராட்டங்களிலும் கடி கொடுக்கிறார்கள், போராட்டங்களிலும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், போராட்டங்களை இல்பொருளாக்குகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஒன்னு பேதுருவின் புத்தகம் ஐந்து பத்தின் படி கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆண்டவரே அருமை பிள்ளைகளை தமது நித்திய மகிமைக்கு நீர் அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே ஆண்டவரே கொஞ்ச காலம் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை பிள்ளைகளை நீர் சீர்படுத்துகிறீர், ஸ்திரப்படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர், நிலைநிறுத்துகிறீர், ஆசீர்வாதங்களை வாரி வாரி வழங்குகிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். சரீரத்தில் பாடுகள், திருமண காரியங்களில் பாடுகள், மனதளவில் பாடுகள் ஆண்டவரே அப்பா, சிந்தை சித்தம் உணர்வுகளில் பாடுகள், வேலையில் பாடுகள் ஆண்டவரே, பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளினால் பாடுகள், இப்படி பல பாடுகளை குடும்ப வாழ்க்கை கட்டப்படக்கூடாதபடிக்கு காணப்படுகிற பாடுகள் ஆண்டவரே, குடும்ப உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள், இப்படி பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியதான உம்முடைய பிள்ளைகளை நீர் சீர்படுத்துகிறீர், ஸ்திரப்படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர், நிலைநிறுத்துகிறீர். அந்த பாடுகளுக்கு பின்பதாக இருக்கக்கூடிய ஆவிகளை நான் கடிந்து கொள்ளுகிறேன். அது வியாதியின் ஆவியோ, தரித்திரத்தின் ஆவியோ, கடன் ஆவியோ, சாபங்களை இயக்குகிற ஆவிகளோ, பிரிவினை பிரிவினையின் ஆவியோ, இப்படி எந்த விதமான ஆவிகளாய் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வேலையின்மையை உண்டு பண்ணுகிற அந்தகார ஆவிகளின் கிரியைகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். கர்த்தர் அதிசயமானவைகளை செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அந்த ஆசீர்வாதங்கள் இந்த நாளில் அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கிரீடம் சூட்டப்படுகிறதை போல் இவர்களிடத்தில் கடந்து வருகிறது என்று சொல்லுகிறேன். கர்த்தாவே ஆண்டவரே, அருமை பிள்ளைகள் தற்காலிக சோதனைகளின் மத்தியில் கடந்து போய்கொண்டிருந்தாலும் கூட உம்முடைய முடிவு கிருபையினால் நிரப்பப்பட்ட முடிவாக காணப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நான் டிக்ளேர் பண்ற இயேசுவின் நாமத்தினாலே. யூதாவின் புத்தகம் ஒன்று இருபத்தி நாலின் படி ஆண்டவரே வழுவாதபடி அருமை பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிறீர் ஆண்டவரே. தம் உம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு அருமை பிள்ளைகளை மாசற்றவர்களாகவும் வல்லமையுள்ளவர்களாகவும் ஆண்டவரே அப்பா நீர் நிறுத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா நிறுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. அருமை பிள்ளைகள் பாவத்தில் விழுவது இல்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். சாபம் அருமை பிள்ளைகளை தொடுவதில்லை. வியாதிகள், பலகீனங்கள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், குடும்ப சண்டைகள் இவை தொடுவதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். சத்துருவின் கிரியைகளோ மனிதர்களுடைய கிரியைகளோ தொடுவதில்லை என்று சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய கால்கள் ஆண்டவரே உமக்குள் கிருபையினால் நிலைத்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருள்வீராக ஆண்டவரே. நான் தீர்க்க தரிசனமாய் அருமை பிள்ளைகளை பார்த்து இப்பொழுது நான் சொல்லுகிறேன், அருமை பிள்ளைகளை பின்தொடர்கிறது நன்மை மற்றும் கிருபை மட்டுமே, பிரச்சனைகள் அல்ல என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளை உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறேன். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உங்கள் தலைமுறைகள் கிருபையில் நடக்கிறது என்று சொல்லுகிறேன். வியாதிகள், வறுமைகள், சாபங்கள், பாவம், இப்படிப்பட்ட சகல விதமான கிரியைகளும் விலகுகிறது என்று சொல்லுகிறேன். இவை எதுவும் உங்களை பின்தொடர்வது இல்லை என்று சொல்லுகிறேன். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆலயத்தில் நீங்கள் வேரூன்றி நிலைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறேன். கர்த்தாவே, நீர் வாக்குத்தத்தம் செய்தபடி அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் அருமை பிள்ளைகளை தேடி வருகிறது என்று நான் பிரகடனம் செய்கிறேன் ஆண்டவரே. இவை அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஆண்டவரே அருமை பிள்ளைகள் மீது ஆம் என்றும் ஆமேன் என்றும் கடந்து வருகிறது என்று நான் டிக்ளேர் பண்றேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் சங்கீதம் இருபத்தி மூணு எங்களுடைய பங்கும் எங்களுடைய தீர்க்க தரிசனமும் எங்களுடைய உண்மையும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். கிருபையில் நடக்கிறோம், விசுவாசத்திலே வாழ்கிறோம், விடுதலையில் நிலை கொண்டிருக்கிறோம், தீர்க்க தரிசன பாதையில் நாங்கள் முன்னேறி கடந்து போகிறோம் என்று சொல்லுகிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கிறது அப்படின்னா நீங்க தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவிடலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொள்ளுங்கள். பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானியுங்கள். கட்டாயமாயுமல்ல, விசனமாயுமல்ல, உங்களுடைய மனதில் தீர்மானித்த வண்ணமாகவே இதை நீங்கள் செய்யலாம். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நீங்கள் நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அதை செய்கிறேன். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்துல ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஆஃப் பிரேயர் கோர்ஸ் அது நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பப்படுகிறவர்கள் இப்ப கூட நீங்க அந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது வல்லமையான பாடங்கள் அடங்கின ஒரு வருட கோர்ஸ். அது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமானதா இருக்கும். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுகிற சத்தியங்களை, ஜெபத்தை குறித்த சத்தியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக மாற முடியும். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் செய்யவும். தயவு செய்து நீங்க கால் செய்ய வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு எங்க கிட்ட ஆட்கள் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு ஜெப வீடியோல நாம் சந்திக்கலாம். God bless you.